கருட புராணம் மரணம் பற்றியும் மரணத்திற்கு பிறகான வாழ்க்கை பற்றியும் கூறும் ரகசியங்கள் என்ன தெரியுமா? இது இந்து மதத்தின் கருப்பொருளையும் சிந்தனையையும் விரிவாகக் கூறுகிறது. எல்லா கடவுள்களும் எல்லா மனித உடலுக்குள்ளும் வாழ்கிறார்கள் மற்றும் உடலுக்கு வெளியே இருக்கிறார்கள் என்று கருட புராணம் போதிக்கிறது. கருட புராணம் மரணம் பற்றியும் மரணத்திற்கு பிறகான வாழ்க்கை பற்றியும் கூறும் ரகசியங்கள் என்ன தெரியுமா? இது இந்து மதத்தின் கருப்பொருளையும் சிந்தனையையும் விரிவாகக் கூறுகிறது. எல்லா கடவுள்களும் எல்லா மனித உடலுக்குள்ளும் வாழ்கிறார்கள் மற்றும் உடலுக்கு வெளியே இருக்கிறார்கள் என்று கருட புராணம் போதிக்கிறது. இந்து மதத்தில் உள்ள பதினெட்டு மகா புராணங்களில் ஒன்றாகும். இது இந்து கடவுளான விஷ்ணுவை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் இதற்கு முன் நமக்குத் தெரியாத பல மதிப்புமிக்க விஷயங்கள் இதில் விளக்கப்பட்டுள்ளது. அதனுடன் இந்த புராணம் வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றிய பல பெரிய உண்மைகளை கற்பிக்கிறது. அவை வாழ்க்கையை நோக்கி ஒரு வித்தியாசமான பார்வையை ஈர்க்க உதவும். இது இந்து மதத்தின் கருப்பொருளையும் சிந்தனையையும் விரிவாகக் கூறுகிறது. எல்லா கடவுள்களும் எல்லா மனித உடலுக்குள்ளும் வாழ்கிறார்கள் மற்றும் உடலுக்கு வெளியே இருக்கிறார்கள் என்று கருட புராணம் போதிக்கிறது. கருட புராணத்தில் பல்வேறு போதனைகள் மற்றும் வாசகங்கள் உள்ளன. இந்த புராணத்தை பற்றிய மற்றொரு பெரிய உண்மை என்னவென்றால், இது மரணத்தின் இரகசியங்களையும் மரணத்திற்குப் பிறகு நடக்கும் அனைத்து விஷயங்களையும் கூறுகிறது. இது ஒரு சுவாரஸ்யமான புராணம் மட்டுமல்ல, தனித்துவமான ஒழுக்க விழுமியங்கள் நிறைந்தது. கருட புராணம் பற்றி தெரியாத சில உண்மைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். மரணத்திற்குப் பிறகு வரும் வாழ்க்கையைப் பற்றி பேசுகிறது. ஆனால் அதனுடன் மரணம் மற்றும் பின்விளைவுகள், மறுபிறப்பு, ஆன்மாவின் பயணம் போன்றவற்றையும் இது விவரிக்கிறது. இந்த பாடங்கள் அனைத்தும் மிகவும் சுவாரஸ்யமானவை, ஏனென்றால் அறிவியலால் மரணத்தின் மர்மத்தை வெளிப்படுத்த முடியாது. ஆனால் கருட புராணம் இவற்றை திறம்பட விவரிக்கிறது. இந்து தர்மத்தில் பதினாறு சம்ஸ்காரங்கள் இருப்பதைக் காணலாம். அதன் கடைசி பகுதியில் இறுதிச் சடங்குகளை அடிப்படையாகக் கொண்ட அந்தியேஷ்டியைக் காணலாம். கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ள தண்டனைகள். கருட புராணம் பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்களைக் கொண்டுள்ளது. இது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் பகுதியில் பூர்வ காண்டம் உள்ளது, மீதமுள்ளவை உத்தர காண்டம். அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப இந்த ஸ்லோகங்கள் மனிதர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனைகளை விவரிக்கின்றன. அந்த தண்டனைகளை யமதர்மர் முடிவு செய்துவிட்டார். மரணத்திற்குப் பிறகு உடலிலிருந்து பற்றின்மை. ஒரு இறுதி சடங்கு முடிந்ததும் ஒரு ஆன்மா பூமியில் உயிர் வாழும் சக்தியை இழந்தது.
மரணத்திற்குப் பிறகு ஆன்மா முழுமையான சுதந்திர உணர்வை உணர முடியும். ஒரு ஆன்மாவிற்கு எந்த எல்லையும் இருக்காது. இப்போது அந்த ஆன்மா சுதந்திரமாக எங்கும் சுற்றித் திரிகிறது. மரணத்திற்குப் பிறகு ஏழு நாட்களுக்கு ஆன்மா தனக்கு பிடித்தமான தோட்டம், காலை நடைப்பயிற்சி, அலுவலகம், கல்லூரி போன்ற இடங்களை பார்க்க முடியும். அந்த காலகட்டத்தில் ஒரு ஆன்மா குழந்தைகள், பணம் போன்றவற்றுக்கு அவர் அவள் மிகவும் பிடித்த விஷயங்களுக்கு அருகிலிருக்கும் முன்னோர்களுடன் சந்திப்பு. இறந்த பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் நாளில் இறந்த ஆன்மாக்கு உறவினர்கள் பிரார்த்தனை மற்றும் சடங்குகளை நடத்துகிறார்கள். அந்த நேரத்தில் ஆன்மா தனது உறவினர்கள், முன்னோர்கள், நெருங்கிய நண்பர்கள் போன்றவர்களுடன் ஐக்கியமாகும் வாய்ப்பை பெறுகிறது. இந்த வாழ்க்கை கடவுளின் சக்தி வாய்ந்த மற்றும் விலைமதிப்பற்ற பரிசு என்று கூறுகிறது. நம் வாழ்க்கைக்குப் பிறகு ஒருவரின் பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகள் தீர்மானிக்கப்படுகின்றன. அந்த தண்டனைகளுக்கு அந்த நபர் நரகத்திற்கு செல்ல வேண்டும். இது ஒரு தீய வட்டம் போன்றது, ஏனென்றால் நீங்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கலாம், பிறகு தண்டனைகள் அதேபோல் தொடரலாம். கணவனுக்கு எதிராக பெண்கள் பாவம் செய்வது மிகவும் துரதிர்ஷ்டவசமானது. ஒரு பெண் தன் உயிருடன் உள்ள அல்லது இறந்த கணவனுக்கு எதிராக பாவங்களையும் தவறான செயல்களையும் செய்கிறார் என்றால் அவருக்கு அடுத்த ஜென்மத்தில் திருமணம் நடக்க வாய்ப்பில்லை. ஒரு பெண் தன் கணவனை வணங்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு கடவுள் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்குவார். அவர் மறுபிறவி எடுத்தாலும் அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். கருட புராணம் யோகா மற்றும் பிரம்ம கீதை பற்றி கற்பிக்கிறது. கருட புராணத்தின் கடைசி அத்தியாயங்கள் யோகா மற்றும் அவற்றின் பொருத்தத்தை விவரிக்கின்றன. அதனுடன் பிரம்ம கீதையின் ஒழுக்கங்களும் இதில் அடங்கியுள்ளன. இது பல்வேறு வகையான ஆசனங்கள், அவற்றின் தோரணைகள், நன்மைகள் போன்றவற்றை விவரிக்கிறது. இது தியானம், சுய அறிவு, ஞானம், சமாதி போன்றவற்றை பற்றியும் விவரிக்கிறது. இவை அனைத்தும் உடல் மற்றும் மனதுக்கு மிகவும் அவசியம். இந்த விஷயங்கள் நீண்ட கால மற்றும் குறுகிய கால நோய்களுக்கு எதிராக போராட உதவும்.